மக்களே, நான் உங்க ஜப்பார் பாய். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Food Area Tamil. இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம்னு பார்த்தீங்கன்னா, பேச்சுலருங்க எறா வறுவலை ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளேயே செஞ்சு சாப்பிட்றது எப்படி, இப்படிதான். ஏன்னா வந்து நிறைய பேர் ஆசைப்படுவாங்க, பட் இறால் வாங்கணும், நம்ம என்ன பண்ணணும், ஏது பண்ணணும் அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். நம்ம இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கடைங்களில் வாங்கினாலே இறாலை வந்து க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து தான் க்ளீன் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. ஸோ நான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, 1 கிலோ இறால் வாங்கினேன். தோலை உரிச்சு கொடுத்தாங்க. வெயிட் போட்டு அரை கிலோ இருந்தது. ஸோ நம்ம உரிச்சதுக்கப்புறம் அரை கிலோக்கான மசாலாஸ் தான் எல்லாமே நம்ம சேர்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அடுப்பை வந்து பற்ற வச்சுக்கலாம். பற்ற வச்சுட்டு 50 கிராம் எண்ணெய் அரை கிலோக்கு ஒரு 5 டேபிள் ஸ்பூன் ஊற்றினா கரெக்டாக இருக்கும். ஆயில் போட்ட உடனே இஞ்சி பூண்டு ஒரு அரை டேபிள் ஸ்பூனுக்கு சேர்க்கணும். அப்படியே கையோட ஒரு 10 இலை கருவேப்பிலை. இறாலை கலர்ஃபுல்லாக ஆக்கிறதுக்காக ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், மிளகுத்தூள் 1/4 டேபிள் ஸ்பூனுக்கு, உப்பு ஒரு அரை டேபிள் ஸ்பூனுக்கு, கரம் மசாலா தூள் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன், சீரகம் பவுடர் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன். எண்ணெயை நம்ம சூடாக்கவே இல்லை, அதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணோம், எல்லா ஐட்டமும் போட்டோம். போட்டுட்டு ஒரு கிண்டு, அவ்வளோதான். மசாலா பார்த்தீங்களா, கோலாகலமாக இருக்கு பாருங்க, எவ்வளோ கெட்டியாக இருக்கு பாருங்க மசாலா. அவ்வளோதான். இந்த மசாலா மிக்சிங் கொடுத்த உடனே நம்ம இந்த இறாலை வந்து இந்த மசாலாவை சேர்த்துருவோம். அவ்வளோதான். இப்போ பெரட்டல் புரட்டல். இந்த மாதிரி பெரட்டல் புரட்டல் முடிஞ்ச உடனே நம்ம இதில் லேசாக தண்ணி சேர்க்கிறோம். எவ்வளோ சேர்க்குறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு 50 ml. அவ்வளோதான். கொஞ்சோண்டு மணத்துக்கு மல்லி. கரண்டியை எடுத்துருவோம், தட்டை மூடிடுவோம். இறால் கொதிக்குது, ஃப்ளேமை லோ பண்ணிடுவோம். அப்படியே ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் விடுவோம். ஏன்னா இறாலை வந்து ரொம்ப நேரம் வந்து நம்ம குக் பண்ணக்கூடாது, சரியா? 7 நிமிஷம் கழிச்சு நம்ம என்ன பண்ணுவோம், வெறும் அந்த இறால் வெந்திருக்கும், அப்படியே அந்த மசாலாவை பெரட்டிட்டு எடுக்க வேண்டியதுதான்.
இப்போ இது பார்த்தீங்கன்னா ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் இந்த மாதிரி மீடியம் ஃப்ளேம்லேயே நான் வச்சு விட்டேன். இப்போ பாருங்கள், இப்போ அப்படியே கிண்டலாம். இந்த மசாலா பாருங்கள் எவ்வளோ திக்காக இருக்குது. இறாலும் வெந்துருச்சு. இப்போ இந்த மசாலாவை அப்படியே நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னா ஏதாவது ரொட்டி தோசைக்கு தொட்டு சாப்பிட்லாம். இல்லை ட்ரை பண்ணணும் அப்படின்னா நம்ம ட்ரை பண்ணிடலாம். எனக்கு இன்னைக்கு ட்ரையாக தான் வேணும். நல்லா ஃப்ளேமை கொஞ்சம் ஃபாஸ்ட் வச்சு அவ்வளோதான், நல்லா ட்ரை பண்ணிட்டேன். அது பாருங்கள், ஜூஸியாக இருக்குது பாருங்கள். இப்போ இந்த நேரத்தில் வாய் ஊறுது உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கும்போதே. அப்படியே இவ்வளோ பெரிய இறாலாம் இருந்தால் அப்படியே சுருங்கி போச்சு. அதுதான் அடுப்பு அணைச்சிருவோமா? ஆஹா, இந்த கருவேப்பிலையை சேர்த்தோம் தெரியுமா ஆரம்பத்தில், என்ன மனம் தெரியுமா? இறாலோடு சேர்ந்து இந்த கருவேப்பிலையும் என்ன அது வறுபடலை, வெந்துக்கிட்டு இருக்கு. ஆஹா, ஸோ அவ்வளோதாங்க. மொத்தத்திலே ஒரு 10 நிமிஷத்துலேயே முடிஞ்சிருச்சு. கவலையே படாதீங்க. இறால் சாப்பிடணுமா இந்த மாதிரி வாங்கிட்டு வந்து உடனே செஞ்சு உடனே சாப்பாடுல இந்த மசாலா, கடாயில் இருக்கிற மசாலாவும் விடக்கூடாது, அதையும் பெரட்டணும். சோத்தை போட்டு பெரட்டிட்டு இந்த இறாலை தொட்டு சாப்பிடணும். சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இந்த இறாலோட டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.